திருஞானசம்பந்தர் தேவாரம். திருமருகல் திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். சடையா யெனுமால் சரண்நீ யெனுமால் விடையா யெனுமால் வெருவா விழுமால். சடையா யெனுமால் சரண்நீ யெனுமால் விடையா யெனுமால் வெருவா விழுமால். மடையார் குவளை மலரும் மருகல் உடையாய் தகுமோ இவளுன் மெலிவே. மடையார் குவளை மலரும் மருகல் உடையாய் தகுமோ இவளுன் மெலிவே. உடையாய் தகுமோ இவளுன் மெலிவே. சிந்தா யெனுமால் சிவனே யெனுமால் முந்தா யெனுமால் முதல்வா யெனுமால். சிந்தா யெனுமால் சிவனே யெனுமால் முந்தா யெனுமால் முதல்வா யெனுமால். கொந்தார் குவளை குலவும் மருகல் எந்தாய் தகுமோ இவள் ஏசறவே. கொந்தார் குவளை குலவும் மருகல் எந்தாய் தகுமோ இவளேசரவே. எந்தாய் தகுமோ இவளேசரவே. அறையார் கழலும் மழல்வாயரவும் பிறையார் சடையும் உடையாய் பெரிய. அறையார் கழலும் மழல்வாயரவும் பிறையார் சடையும் உடையாய் பெரிய. மறையார் மருகல் மகிழ்வாய் இவளை இறையார் வளைகொண்டு எழில் வௌவினையே. மறையார் மருகல் மகிழ்வாய் இவளை இறையார் வளைகொண்டெழில் வௌவினையே. இறையார் வளைகொண்டெழில் வௌவினையே. ஒளிநீ சடையீர் கரந்தாயுலகம் பலிநீ திரிவாய் பழியில் புகழாய் ஒளிநீர் சடையீர் கரந்தாயுலகம். பலிநீ திரிவாய் பழியில் புகழாய் மலிநீர் மருகல் மகிழ்வாய் இவளை மெலிநீர்மையால கவும் வேண்டினையே. மலிநீர் மருகல் மகிழ்வாய் இவளை மெலிநீர்மையல்லாகவும் வேண்டினையே. மெலிநீர்மையல்லாகவும் வேண்டினையே. துணி நீல வண்ணம் முகில் தோன்றியன மணி நீல கண்டம் உடையாய் மருகல். துணி நீல வண்ணம் முகில் தோன்றியன மணி நீல கண்டம் உடையாய் மருகல். கனி நீல வண்டார் குழலால் இவள் தன் அணி நீல உன் கண்ணையர் வாகினையே. கனி நீல வண்டார் குழலால் இவள் தன் அலி நீல உன் கண்ணையர் வாகினையே. அலி நீல உன் கண்ணையர் வாகினையே. அலி நீல உன் கண்ணையர் வாகினையே. பலரும் பரவ படுவாய் சடைமேல் மலரும் பிறையொன்று உடையாய் மருகல். பலரும் பரவ படுவாய் சடைமேல் மலரும் பிறையொன்று உடையாய் மருகல். புலரும் தனையும் துயிலால் புடை போந்து அலரும் படுமோ அடியால் இவளே. புலரும் தனையும் துயிலால் புடை போந்து அலரும் படுமோ அடியால் இவளே. அலரும் படுமோ அடியால் இவளே. வழுவால் பெருமான் கழல் வாழ்கவெனாம் எழுவால் நினைவால் இரவும் பகலும். வழுவால் பெருமான் கழல் வாழ்கவெனா எழுவால் நினைவால் இரவும் பகலும். மழுவாலுடையாய் மருக பெருமான் இவளை துயராக்கினையே. மழுவாலுடையாய் மருகற் பெருமான் தொழுவால் இவளை துயராக்கினையே. தொழுவால் இவளை துயராக்கினையே. இலங்கைக்கிறைவன் விலங்கல் எடுப்ப துலங்கவ் விரல் ஊன்றலும் தோன்றலனாய். இலங்கைக்கிறைவன் விலங்கல் எடுப்ப துலங்கவ் விரல் ஊன்றலும் தோன்றலனாய். வலங்கொள் மதில் சூழ் மருகற் பெருமான் அலங்கல் இவளை அலராக்கினையே. வலங்கொள் மதில் சூழ் மருகற் பெருமான் அலங்கல் இவளை அலராக்கினையே. அலங்கல் இவளை அலராக்கினையே. எரியார் சடையும் மடியும் இருவர் தெரியாததோ தீத்திரளாயவனே. எரியார் சடையும் மடியும் இருவர் தெரியாததோர் தீத்திரளாயவனே. மறியார் பிரியா மருங்கல் பெருமான் அரியால் இவளை அயர்வாக்கினையே. மறியார் பிரியா மருங்கற் பெருமான் அரியால் இவளை அயர்வாக்கினையே. அரியால் இவளை அயர்வாக்கினையே. அறிவில் சமணும் மலர் சாக்கியரும் நெறியல்லன செய்தனர் நின்றுழல்வார். அறிவில் சமணனும் மலர் சாக்கியரும் நெறியல்லன செய்தனர் நின்றுழல்வார். மறியேந்து கையாய் மருகற் பெருமான் நெறியார் குழலி நிறை நீக்கினையே. மறியேந்து கையாய் மருகற் பெருமான் நெறியார் குழலி நிறை நீக்கினையே. நெறியார் குழலி நிறை நீக்கினையே.
வயஞானம் வல்லார் மருகற் பெருமான் உயர் ஞானம் உணர்ந்தடி உள்குதலால். வயஞானம் வல்லார் மருகற் பெருமான் உயர் ஞானம் உணர்ந்தடி உள்குதலால். இயஞான சம்பந்தன் பாட வல்லார் வியஞாலமெல்லாம் விளங்கும் புகழே. இயஞான சம்பந்தன் பாட வல்லார் வியஞானமெல்லாம் விளங்கும் புகழே. வியஞாலமெல்லாம் விளங்கும் புகழே. திருச்சிற்றம்பலம்.